வணக்கம். பஹ்ரைனுக்கு அப்புறம் எங்கே வெளிநாட்டில் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீமோட பேசிகிட்டு இருந்தேன். என் டீம் வந்து சொன்னாங்க, போகிறோம் கொஞ்சம் கல்ஃபுக்கு பிரேக் கொடுப்போம், ஈஸ்ட் ஏஷியா பக்கம் திரும்புவோம்னு. சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட்டில் சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூரில் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடியில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களை எய்தர் வாட்ஸ்அப் இல்லாட்ட இமெயில் மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களை சீக்கிரம் சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. கார்த்தால 60 பாயிண்ட் டவுனு. ஆனால் இப்போ நான் பேசுகிறச்ச 10 பாயிண்ட் டவுன். இன்றைக்கி ஆனால் டவுன் டேயாக தான் இருக்கணும். ஏற்றினா இது ஆர்டிஃபிஷியலாக ஏற்றுறது. 1 மணிக்கு எக்கனாமிக் சர்வே வரும், நாளைக்கு பட்ஜெட்டு. பட் இதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நீங்கள் கவனிக்க வேண்டியது, 2 பெரிய ரெகுலேட்டர் வந்து இந்த எஃப்என்டோவை ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்று செபியோட சீஃபு, இவங்க வந்து நாட்டோட எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டியே எஃப்என்டோ அஃபெக்ட் பண்ணுது, அதனால் இது மாதிரி இருக்க முடியாது, இதுக்கு ஏதாவது ரெகுலேஷன் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அண்ணன் சக்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பேங்க் டெபாசிட் ஏறாததுக்கு காரணம் வந்து மக்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஸ்பெக்குலேஷன்லேயும் பணத்தை போடுறாங்க, அதனால் வந்து இந்த ஸ்பெக்குலேஷனில் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க்கெட் வீக்காக இருக்கிறது இந்த எஃப்என்டோவில் ஒரு கிராக் டவுன் கவர்மெண்ட் கொண்டு வரும் அப்படிங்கிறது ஒரு பயத்தில். இன்கேஸ் இந்த கிராக் டவுன் வரல அடுத்த ஒரு மாதத்துலனா ஒரு ரிலீஃப் ரேலி வரும். நாளைக்கு ஷார்ட் டேர்மில் வந்து பட்ஜெட்டில் பெருசாக ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் பட்ஜெட்டுன்னு நம்ம ஏற்றி விட்டு பட்ஜெட்டை பற்றி பேசுகிறோம். இந்த ரெகுலேஷன் பட்ஜெட்டில் வராது, இந்த ரெகுலேஷன் பட்ஜெட்டுக்கு அப்புறம் தான் வரும். ஸோ பட்ஜெட்டுக்கும் ரெகுலேஷனுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ மார்க்கெட்டில் இப்போ இருக்கிற நர்வஸ்னஸ் வந்து ரெகுலேஷன் எப்படி இருக்கும்னு. மற்ற எல்லா மார்க்கெட்டும் டவுனில் இருக்குது. ஏன்னா ஜோ பைடன் வந்து நான் வந்து விலகிக்கிறேன்னு விலகிக்கிட்டார். அவங்களுக்கு அப்புறமா வந்து கமலா ஹாரிஸ் நான் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவரும் கமலா ஹாரிஸை என்டார்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆகஸ்டில் தான் கிளியராக தெரியும் யாரை அவங்க என்டார்ஸ் பண்ண போகிறாங்கன்னு. But most likely Trump election ஜெயிச்சிருவார். அந்த ரேலி தான் இப்போ போயிட்டுருக்கு. நம்மளோட ஸ்டைல் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது. பைடன் வந்தாலும் நம்மளுக்கு ஒன்று தான், ட்ரம்ப் வந்தாலும் நம்மளுக்கு ஒன்று தான், ரெகுலேஷன் இருந்தாலும் ஒன்று தான், ரெகுலேஷன் இல்லாட்டாலும் ஒன்று தான். ஏன்னா நம்ம எஃப்என்டோ பண்ணுறது கிடையாது.
இந்த பேன் ஆச்சுன்னா மார்க்கெட் விழுந்து தான் நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நம்ம வந்து அண்டர்லையிங் பிஸ்னஸ் என்னங்கிறத தான் பார்க்குறோம். அந்த அண்டர்லையிங் பிஸ்னஸில் இந்த ஸ்டாக்கு சீப்பாக கிடைக்குது, அதுன்னு தான் பார்க்கணும். இன்றைக்கி என்ன ஆச்சு, நாளைக்கு என்ன ஆச்சுன்னு நம்ம மார்க்கெட்டை பற்றி கவலையப்படுறது கிடையாது. அது நான் என்றைக்கும் கவலைப்பட்டதும் கிடையாது, இன்னும் கவலைப்பட போகிறதும் கிடையாது. இன்றைக்கி தங்கத்தோட வேல்யூவில் ஆரம்பிப்போம். 6825 ரூபா. பட் இது வந்து ஒரு நோஷ்னல் ஃபிகர். இந்த ரேட்டில் கிடச்சா வாங்கிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி திரும்பி இந்த பைடன் முட்டதில் டாலர் இறங்கி கோல்டு ஏறி இருக்குது. நாளைக்கு இல்லாட்டா நாளைக்கு இந்தியாவில் கோல்டு ஏறும். பட்ஜெட்டில் எல்லாரும் எதிர்பார்க்குறதுல ஒரு பெரிய விஷயம் கோல்டில் அந்த டேக்ஸ் கட் பண்ணுவாங்களான்னு. அந்த 15% டேக்ஸில் குறைச்சாங்கன்னா கோல்டு விலை விழறதுக்கு வாய்ப்பு பிரகாசம். ஆனால் நோயிங் அம்மையார் அது மாதிரி கட் பண்ண மாட்டாங்கன்னு தான் என்னோட கணக்கு. பட் ஈவன் then இன்றைக்கி வாங்குகிற கோல்டை நீங்கள் நாளைக்கு வாங்கிக்கலாம். ஒரு நாளில் பெரிய வித்தியாசம் வந்துடாது. கோல்டு முடித்தாச்சு. அடுத்தது நம்ம 3 ரிசல்ட் வந்திருக்கு. இந்த 3 ரிசல்ட்டுமே இம்பார்ட்டண்ட். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 3 ரிசல்ட்டை பார்ப்போம். HDFC பேங்க்கோட ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ரிசல்ட் வந்திருக்கு. அது வந்து எப்படின்னா லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் சேர்த்து கம்பேர் பண்ணுது. Last year to this year 35% ஏறி இருக்குது. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா லாஸ்ட் டைம் வந்து HDFC bank மட்டும் இருந்திருக்கும், HDFC மட்டும் இல்லை. அந்த ரிசல்ட் எனக்கு தெரியல. பட் அது கம்பைன்ட் எஃபெக்டாக not so combined எஃபெக்டான்னு பார்க்கணும். மோர் இம்பார்ட்டன்ட்லி போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் 3% ரேட்டு குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம அண்ணன் சக்திகாந்தா தாஸ் சொன்ன டெபாசிட் வரல அப்படிங்கிற ப்ராப்ளம் ப்ரைமர்லி ரொம்ப பெருசாக இதில் இருக்குது. எதில்? நம்ம HDFC பேங்க்கில் இருக்குது. Quarter on quarter profit 3% growth குறைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா HDFC loan கொடுக்குறத கம்மி பண்ணியிருக்காங்க. ஏன்னா credit to deposit ratio normally 82 84 இருக்கணும். இது இப்போ 102 இருக்குது. அப்படின்னா HDFC பேங்க்கில் பேசிக்லி இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக கொடுக்குறாங்க டெபாசிட்டில். மக்கள் HDFC பேங்க்கில் டெபாசிட் போட மாட்டேங்கிறாங்க. இதனால் என்ன ஆகும்னா அவங்களோட அட்வான்சஸ் குறையும். அட்வான்சஸை நாங்கள் குறைச்சி தான் கொடுப்போம். இந்த கிரெடிட் டெபாசிட் ரேஷியோவை நாங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வர வரைக்கும் ரொம்ப அக்ரெசிவாக லெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரெஷர் உங்களுக்கு HDFC bank ஸ்டாக்கில் வரணும். ஆனால் இன்றைக்கி அது 2% அப்பு. 2% அப்பாக இருந்தாலும் லாங் டேர்மில் இதில் பாசிட்டிவ் ட்ரிகர் ஒன்றும் இல்லை. பாசிட்டிவ் ட்ரிகர் வரணுன்னா HDFC bank interest rate ஏற்றணும். இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினாங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அஃபெக்ட் ஆகும். ஆல்ரெடி நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் HDFCயில் அஃபெக்டட். அதனால் ரொம்ப ரன் அப் ரேலி இருக்காது, கரெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலி மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா. அடுத்தது கோத்தக் மஹிந்திரா பேங்க்கு. கோத்தக் மஹிந்திரா பேங்க்கில் ஹெட்லைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 81% ப்ராஃபிட் ஏறி இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்தது. இந்த 81% ப்ராஃபிட்டுங்கிறது ஒரு மிஸ்நாமர். மிஸ்நாமர்னா மேலே கணக்கை காட்டுறது. ஸ்டாக் இன்றைக்கி 2.5% டவுன். ஏன்னா நீங்கள் அடியில் பார்த்துருக்கணும். அடியில் என்ன ரீசன்னா இதில் ஒன் டைம் இன்கம் தான் நிறைய. என்ன ஆயிருக்குன்னா, அவங்க வந்து ஜூரிச் கம்பெனிக்கு அவங்களோட ஜென்ரல் இன்சூரன்ஸ் ஆப்பில் ஸ்டாக் சேல் பண்ணியிருக்காங்க. அதனால் 3500 கோடி அவங்களுக்கு இன்கம் வந்திருக்கு. அந்த ஒன் டைம் இன்கம் தான் அவங்களோட இன்கம்மை க்ரோ பண்ண வச்சிருக்கு. அதனால் இந்த ஒன் டைம் இன்கம் இல்லைன்னா கோத்தக் மஹிந்திராவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்திருக்காது. ஸோ உங்களுக்கு கோத்தக் மஹிந்திரா ரிசல்ட் இருக்கட்டும், இல்லை ஹெச்டிஎஃப்சி பேங்க் ரிசல்ட் இருக்கட்டும், ஒரு ட்ரிகராக இல்லை மார்க்கெட்டில் ஏற்றுறதுக்கு. இது வந்து ஓவராலாக நியூஸு. ரெண்டு பேங்க்கோட கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோவும் நல்லா இருந்திருக்கு. இதோட ரிலையன்ஸில் இன்னொரு டெரிபிள் நியூஸு. ரிலையன்ஸோட நெட் ப்ராஃபிட் 5.5% குறைஞ்சிருக்கு இயர் ஆன் இயர். அப்படின்னா ரெவன்யூ ஏறி இருக்குது, ஆனால் க்ரோத்து குறைஞ்சிருக்கு. ஆயில் டு கெமிக்கல் பிஸ்னஸில் தான் அடி வாங்கியிருக்கு, மற்றதெல்லாம் ஒழுங்காக ஏறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒழுங்காக ஏறி இருந்தால் ஏன் ஜியோவோட டேட்டா ப்ரைஸை ஏற்றிருக்காங்க? ஸோ டேட்டாவோட ப்ரைஸஸை 20% ஏற்றுறதே வந்து இவங்களோட ப்ராஃபிட் குறைஞ்சிருக்குங்கிறதுனால தான். ஸோ இனிமேல் டேட்டாவோட விலை காஸ்ட்லியாக இருக்கும். அதான் நான் ஒரு இடத்துல சொன்னேன், அம்பானி வீட்டில் கல்யாணத்துக்கு யாரெல்லாம் கூப்பிடலையோ கூட ஜியோ ஃபோனை கையில் வச்சுருந்தா அவங்கெல்லாம் மொய் எழுதியிருப்பாங்கன்னு. அதனால் ரீட்டெயிலோட சேல்ஸ் ஏறி இருக்குது, ஃபோனோட சேல்ஸ் ஏறி இருக்குது. எப்படி அக்கௌண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. அக்கௌண்டிங் வந்து ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இதை நான் டெசிஃபர் பண்ணுறதெல்லாம் என்னோடய வேலை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் லெகசி ஹோல்டிங் இருந்தது, அதை அப்படியே வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பெருசாக ஸ்டாக் ஏறும் ஷார்ட் டேர்ம்லன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் டாரிஃப் ஹைக்குங்கிறது இந்த இண்டஸ்ட்ரியை ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நெட் ப்ராஃபிட் 4.6% ஏறி இருந்தாலும் ரெவன்யூ அடிபட்டிருக்கு, கைடன்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது. இது விப்ரோவில். அதனால் விப்ரோ ஸ்டாக்ஸு மரணடி. ஈவன் நோ 24 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. ஏன்னா விப்ரோ வந்து நடுவில் ரேலியாக இருந்தது. விப்ரோவை கன்சிடர் பண்ணாதீங்க இந்த ரேஞ்சில். உங்கள்கிட்ட முன்னாடியே இருந்தால் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணுங்கள். இதனால் இதை பற்றி வாங்காதீங்க. அதே மாதிரி அல்ட்ராடெக்கும் எதிர்பார்த்த ப்ராஃபிட் வரல, 1695 க்ரோர்ஸ் தான். அதனால் ஸ்டாக்கோட விலை விழுந்திருக்கு. லாஸ்ட் இயர் வந்து 1690 க்ரோர்ஸ் ப்ராஃபிட், இந்த வருஷம் 1695 க்ரோர்ஸ். ஸோ பெருசாக சேல்ஸும் 2% தான் ஏறி இருக்குது. ஓவராலாக பெருசாக ஒன்றும் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகலை. இந்த மர்ஜர் வந்து செட்டு டேட்டு ஏப்ரல் 1, 2024. அப்படின்னா பேக் டேட் பண்ணி இந்த மர்ஜரோட போட்டிருப்பாங்க. இது ஒரு பெரிய நியூஸு. அடுத்தது ஹீரோ மோட்டார் கார்ப்பு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நியூஸு. என்ன சொல்கிறாங்க, அஃபோர்டபுள் டூ வீலர் இவிஸ் ரொம்ப சீப்பான வெஹிக்கிள் ரெண்டை லான்ச் பண்ணுறதா நிரஞ்சன் குப்தா சொல்லியிருக்காரு. என்ன விலை என்ன விஷயம்னு சொல்லலை. ஜீரோ மோட்டார் சைக்கிள் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட டைஅப் பண்ணதுனால இந்த புது இவி டெக்னாலஜி வரும். அதனால் விடாங்கிறது வந்து 109 சிட்டிஸில் இன்றைக்கி வந்திருக்கு. பட் இதெல்லாம் அவங்களோட மெயினான விஷயம் என்னென்னா, அவங்க ஏத்தரில் அவங்கள்ட்ட இருக்கிற ஸ்டேக்கு. நான் சொல்கிற மாதிரி ஏத்தர் ஸ்டேக்கை கன்சிடர் பண்ணிங்கன்னா பஜாஜ், டிவிஎஸ் அண்ட் ஹீரோ மோட்டார் கார்ப் இதை டாமினேட் ஆகும். முன்னாடியே ஹீரோ மோட்டர் இதை பண்ணிட்டாங்க. பஜாஜ் இப்போ லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க. பஜாஜ் மோட்டார் சைக்கிளை இப்போ நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 100 சிசிலேருந்து 400 சிசி வண்டியை நீங்கள் வாங்கலாம். 69,000 ரூபாலேருந்து 2,31,000 வரைக்கும் வாங்கலாம். அதுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. போன வருஷத்தில் காட்ரேஜ் கன்சியூமர் கேர் 1000 கோடி அட்வர்டைஸ்மெண்ட்டாக 47% எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து 2023-24 they became the fifth largest spender of money. அதுலேருந்து 17th லார்ஜஸ்ட்லேருந்து ஃபிஃப்த் லார்ஜஸ்ட்டாக மாறினாங்க. Cinthol, Godrej number 1, Hit, Good Knight, இது மாதிரி பல பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க. மல்டிபிள் ஏஜென்சிஸ்லேருந்து ஒரு இன்ஹவுஸ் ஏஜென்சி ரெடி பண்ணிட்டாங்க. அந்த பேர் ஃப்ளாஷ் லைட் பாக்ஸ் அப்படிங்கிற internally own company. Stocking unit 30% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஓவராலாக மோர் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. ஸோ இன்வென்ட்ரி லெவல் வந்து 93 நாள்லேருந்து 67 நாளாக இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த கம்பெனிக்கு இது ரொம்ப நல்லது. இன்றைக்கி Godrej consumer 52 week high. IndusInd bank 30,000 கோடி ரைஸ் பண்ண போகிறாங்க. இதை வந்து ஈக்விட்டி 10,000 கோடியும் டெட்டு 20,000 கோடியும் ரைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஏடிஆர், ஜிடிஆர் இது மாதிரி ரைஸ் பண்ண போகிறாங்க. இது பேசிக் ப்ரிஃபரன்ஷியல் ஆஃபரிங் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அதனால் இந்த ஃபண்டு வந்து டயர் 1 அண்ட் டயர் 2 பேஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இதுதான் விஷயம். அதனால் டோட்டலாக வந்து 40,000 கோடி செகண்ட் ஹாஃபில் பணம் ரைஸ் பண்ணுறதா நியூஸ் வந்திருக்கு. இது வந்து எக்கனாமிக் டைம்ஸ்லேருந்து வந்த நியூஸு. ப்ரைமர்லி பேங்க்ஸ் தான் இந்த பணத்தை ரைஸ் பண்ண போகிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்க அவ்வளோதான் நியூஸு. மார்க்கெட் வந்து அண்டர் ப்ரெஷர் இருக்கும். ப்ரெஷர் ரெண்டு காரணம், ஒன்று பட்ஜெட்டு, இன்னொன்று வந்து வரப்போகிற ரெகுலேஷன். ரெகுலேஷன் டைரக்ஷன் தெரிகிற வரைக்கும் இந்த மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்து தான் விளையாடணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.